கடற்பட்ட போட்டு வந்த அந்த அழகு அப்படி பாக்கிறதுக்கு கண்ணு காக்கி அந்த போலீஸ் யூனிஃபார்ம் அந்த கம்பீரத்தை கண்ணுக்கு கண்ணு அப்படி ஒரு ரியல் கூட நம்ம அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கிற உருவம் தான் கேப்டன் கலைமணி சார் கிட்ட வந்து ஒர்க் பண்ணும் போது செட்டுக்கு போயிருக்கேன் கருப்பு நில செட்டு தான் அப்ப அவர் டைலாக் வந்து கலைமணி சார் நான் அசிஸ்டண்டா இருக்கும்போது செட்டில் போவேன் சோ மூலையில இருக்கும்போது லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து கேப்டன் நான் பாக்குறேன் அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது சாதாரணமா அப்படி இருந்துட்டு இருப்பாரு

அதையும் அப்படியே இந்த பக்கம் திரும்புறதுக்குள்ள வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் அப்படியே வாயில போட்டு காலி பண்ணாங்க வந்து ஹார்லிக்ஸ் வந்து ஒரு சினிமா கம்பெனில அதுக்கு முன்னாடி நான் கலைமின் சார்ட்ட ஒரு பத்து செட்டுக்கு போயிருக்கேன் அந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது ஹார்லிக்ஸ் ஆகட்டும் இளநீ ஆகட்டும் இது எல்லாருமே சொல்லியிருப்பாங்க நான் கண்ணால பாத்திருக்கேன் சபரிமலை மாலை போட்டவங்க எல்லாம் வந்து கருப்புநிலால கோவால ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தப்ப அப்ப அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிற இடத்துக்கு வராரு கேப்டன் வந்து அவங்க பாக்குறாரு பார்த்துட்டு வந்து இவங்களுக்கு என்ன எதுவும் வைக்கலன்னா இல்ல கேப்டன் அவங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க மாலை போட்டிருக்காங்கல்ல அவங்களுக்கு கூட போடி அப்படின்னு அப்ப சொல்றாரு எனக்கு வந்து எப்படி ஒரு கேப்டன் ஒரு ஒரு படத்தோட கதைநாயகன் தனக்கு என்ன வருது மட்டும்தான் பார்ப்பாங்க ஃபுல்லா ஒரு எல்லாருமே சாப்பிடணும்ட்டு அந்த வயிறு நிறையணும்னு நிறைய விஷயம் கண்ணால பாத்திருக்கேன் கேப்டன் வந்து ரமணால மட்டும் எனக்கு அறிமுகம் நினைச்சிட்டு இருப்பேங்க கிடையாது ரொம்ப நாளுக்கு முன்னாடி எனக்கு அவர் பரிச்சயம் ரசிகனா தேட்டர்ல இருந்தது வேற அது உங்களை மாதிரி நானும் அவரை ரசிச்சிருக்கேன் கேப்டன் பிரபாகரன்லாம் ஐம்பது அறுபது தடவை பார்த்துருப்பேன் டெய்லி நைட் ஷோ முடிஞ்சதுன்னா போய் அந்த தேட்டரில் திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருப்பேன் நான் மட்டும் கிடையாது மொத்த ஆடிட்டோரியமே ரிப்பீட் எல்லா டயலாகும் வரத்துக்கு முன்னாடியே கிளாப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தேன் இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஒரு இன்றைக்கி நான் என்ன சொல்லுவாங்க இன்னைக்கு வந்து உங்கள் படத்தில் வில்லன்லாம் ஹேண்ட்ஸமாக இருக்காங்க வில்லன்லாம் ஹீரோவோட அழகாக இருக்காங்களே எப்படின்னு சொல்லி ஆனால் வில்லனை வந்து ஒரு ஹேண்ட்ஸமாக ஒத்துக்கிறதுக்கு வந்து ஒரு ஹீரோவுக்கு வந்து பெரிய நம்பிக்கை வேணும் நீங்கள் அதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அந்த ட்ரெண்டில் ஆரம்பித்தவர் கேப்டன் அவர்கள் தான் கேப்டன் அவர் அவரோட வில்லன்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர அழகாக இருப்பாங்க அதுக்கு முன்னெல்லாம் அப்படி இருக்கவே மாட்டாங்க அந்த ட்ரெண்ட் ஆரம்பித்தது கேப்டன் அவர்கள் தான் சத்யராஜ் சரத் சார் ஆகட்டும் இல்லை நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அவங்களோட கம்பெனியில் அவர் அறிமுகம் செய்தவர் அவர் எவ்வளோ பெரிய இது அதுக்கப்புறம் நான் கலைமணி சார்கிட்ட வந்து ஒர்க் பண்ணும்போது செட்டுக்கு போயிருக்கேன் கருப்பு நிலா செட்டு தான் அப்போ அவர் டைலாக் வந்து கலைமணி சார் நான் அசிஸ்டண்டாக இருக்கும்போது செட்டில் போவேன் ஸோ மூணையில் இருக்கும்போது லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் வந்து கேப்டன் நான் பார்க்குறேன் ஸோ அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது சும்மா சாதாரணமாக அப்படியே இருந்துட்டு இருப்பார் ஸோ நின்றுட்டு இருக்கும்போது என் முன்னாடி ஒரு பிளேட் வந்துச்சு சின்ன டம்ளர்ல இருந்தது என்னென்னு பார்த்தா ஸோ மோர் அப்படின்னு நினச்சி குடிச்சு பார்த்தா ஹார்லிக்ஸ் என்னோட நம்ம ஒரு அசிஸ்டண்டாக அசிஸ்டண்ட்டுக்கு ஹார்லிக்ஸ் நம்ம கொடுப்பாங்க ஒரு கம்பெனிலன்னு அப்படியே குடிச்சிட்டு ஒருவேளை வேறு யாருக்கும் வாங்கினது மிச்சமாக சரி ஓகேன்ட்டு இப்படி போய் தனியாக குடிச்சு அந்த பக்கம் பார்க்குறேன் ஒரு பெரிய ஸ்டவ்வில் ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய பேரலில் வந்து ஹார்லிக்ஸை உடச்சி உள்ளே இருக்காங்க நான் ஊரில் ஹார்லிக்ஸ் உடம்பு சரியில்லைன்னா வாங்கி கொடுப்பாங்க அப்போ தான் அதையும் அப்படியே இந்த பக்கம் திரும்புறதுக்குள்ளே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அப்படியே வாயில் போட்டு காலி பண்ணுவாங்க வந்து ஹார்லிக்ஸ் வந்து ஒரு சினிமா கம்பெனியில் அதுக்கு முன்னாடி நான் கிளம்பினு சார்ட்டு ஒரு பத்து செட்டுக்கு போயிருக்கேன் அந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது ஆர்லிக்ஸ் ஆகட்டும் எலனி ஆகட்டும் இது எல்லாருமே சொல்லியிருப்பாங்க நான் கண்ணால் பார்த்துருக்கேன் சபரிமலை மாலை போட்டவங்க எல்லாம் வந்து கருப்பால கோவாவில் ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தப்போ அப்போ அந்த அவங்க அவங்க இருக்கிற இடத்துக்கு வராரு கேப்டன் வந்து அவங்க பாக்குறாரு பார்த்துட்டு வந்து இவ் இவங்களுக்கு என்ன எதுவும் வைக்கலன்னா இல்லை கேப்டன் அவங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க மாலை போட்டிருக்காங்களோடனே அவங்களுக்குலாம் பக்கோட போடி அப்படின்னு அப்போ சொல்றாரு எனக்கு வந்து எப்படி ஒரு கேப்டன் ஒரு ஒரு க படத்தோட கதாநாயகன் தனக்கு என்ன வருது மட்டும்தான் பார்ப்பாங்க ஃபுல்லாக ஒரு எல்லாருமே சாப்பிடணுன்ட்டு அந்த வயிறு நிறையணுன் நான் நிறைய விஷயம் கண்ணால பார்த்துருக்கேன் அந்த ராஜபாதர் ஸ்ட்ரீட்டு கூட நம்ம பாண்டிபஜாரோட பேரல் ஸ்ட்ரீட் போகும்போது அந்த அந்த கம்பெனிக்கு நான் போயிருக்கேன் போயிட்டு இருக்கும்போது வெளியில் ஒரு ஐநூறு பேர் நிற்பாங்க எப்பயுமே எப்பயுமே ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்க அப்போ கேப்டன் அவர்கள் வந்து அவர் கையால் அந்த பாக்கெட்டு சாப்பாடு கொடுப்பாரு அதை நான் பார்த்துருக்கேன் எங்கனால் பார்த்துருக்கேன் அந்த பக்கம் இருக்கிற மீடியேட்டர்ஸ் எல்லாருக்குமே அது ஒரு ஹப் மாதிரி இருக்கும் அந்த மாதிரி ஒருத்தரை நான் பார்த்தது நிறைய விஷயம் அந்த கேப்டன் பிறப்பா நான் அந்த ஹெலிகாப்டர் ஷார்ட் அப்போ நான் இருக்கேன் அந்த அந்த டைமில் நான் கீழே இருந்தேன் அப்போ மாதிரி சொன்னாங்க டூப் போட்டு ப பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அன்றைக்கி வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க அன்னியும் வந்திருந்தாங்க அன்னைக்கு செட்டுக்கு ஒரு செட்டர் காரில் வந்தாங்க நல்லா ஞாபகம் இருக்குது அன்னிக்கு அந்த பர்டிகுலர் ஷூட் அப்பா அவங்க இல்லைன்னு நினைக்கிறேன் அப்போ மட்டும் சொல்லிட்டாங்க வந்து நீங்கள் வந்து அன்னிக்கிட்ட மட்டும் டூப் போட்டுதுன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன இல்லை வெளில எப்டன் வேணாம் மாஸ்டர் ராக்கி ராஜேஷ்ன்னு நினைக்கிறேன் அவர் சொன்னார் நான் வந்து டூப் போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒன்று ஏன் டூப்புக்கும் ஒரு உயிர் தானே அவனுக்கு மட்டும் ரெண்டு உயிராக இருக்குது அப்படின்னாரு அதெல்லாம் அவ்வளோ பக்கத்தில் இருந்து எந்த மைக்கும் கேமராவும் இல்லாமல் காதலை கேட்கும்போது ஒரு பெரிய மிரட்சி உண்டாயிடுச்சு ஒரு மரியாதை உண்டாயிடுச்சு அதுக்கப்புறம் அந்த ஷாட் அவரே பண்ணார் ரொம்ப கஷ்டம் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது ஒரு ஒரு ஹெலிகாப்டர்ன்றது இந்த பக்கம் வெயிட்டு போட்டால் இந்த பக்கம் அதுக்கு தகுந்த மாதிரி வெயிட் போடணும் இல்லைன்னா ஆகி ஹெலிகாப்டர் வந்து அது மேலே இதாக ஆரம்பிச்சிடும் இப்போ இருக்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்கு அந்த மாதிரி இருக்கும்போது கேப்டனோட வெயிட்டை மெஷர் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பக்கம் ஒரு வெயிட் வச்சு அதை பேலன்ஸ் பண்ணி இங்கேருந்து போனால் நீங்கள் ஒரு இருபது அடிக்கு மேலே தான் அவர் கேப்டன் தெரியும் அதுக்கப்புறம் போனால் ஒரு உருவம் தெரியும் இங்கேருந்து ஒரு ஜூம் எவ்வளோ ஃபாலோ பண்ண முடியுமோ அவ்வளோதான் தெரியும் அதுக்கு மேலே தெரியாது ஸோ எவ்வளோ நடிகர்கள் வந்து நடிக்கும்போது ஒரிஜினல் பண்ணுவாங்க பாடி டபுள் பண்ணுவாங்க ஃபேஸ் ரீப்ளேஸ் பண்ணுவாங்க சிஜி பண்ணுவாங்க எவ்வளவோ பண்ணிவிட்டு நான் தான் பண்ணன்னுவாங்க ஆனால் தான் பண்ணிட்டு வெளியில வந்து நான் பண்ணேன்னு சொல்லாதீங்க டூ பண்ணன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்ன ஒரு ஒரு பெரிய மனசு உள்ளவர் நான் அன்னைக்கு தான் நான் நேரில் பார்த்தேன் அதுக்கப்புறம் ரமணா உருவாகுச்சு ரமணா உருவாகும் போதும் சரி ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைட்டர்ஸ் எல்லாரோட பேரும் தெரியும் எல்லாரும் சின்ன சின்ன ஃபைட்ரு அந்த கம்பி கட்டுறவங்க ரோப்பு இருக்கிறவங்க எல்லா பேரையும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்போ அந்த கம்பி ரோப்லாம் அப்படின்னும் போது நீ ஃபைட்ருக்கு வேணால் வை எனக்கு வைக்காது அப்படின்றவர் என்ன என்ன இல்லை இல்லை நான் இன்னும் வரைக்கும் நான் ஒரிஜினலாக தான் பண்ணியிருக்கேன் நான் ரோப் வச்சு பண்ணேன்னா இதுக்கப்புறம் பண்ணது எல்லாமே நான் பண்ணது இல்லைங்கிற மாதிரி அர்த்தம் ஆகிடும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் பார்ப்பார் ஃபைட்டர்ஸ் பண்ணும்போது உக்காந்துருப்பார் கேரவன் ஒன்று கிடையவே கிடையாது கேரவன் ஒன்று கிடையவே கிடையாது ஒரே ஒரு சீன் வந்து ரெட்டில்ஸில் எடுத்தேன் அப்போ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கோ காஸ்ட்யூம் சேஞ்ச் பண்ணுறதுக்கோ ஒரு இடம் இருக்காது ஏன்னா ஃபுல்லாக அந்த ரெட்டில்ஸ் அந்த ஒரு ஹில்ஸ் மாதிரி இருக்கும் அந்த ஏரியாவில் வந்து ஒரே ஒரு கேரவன் பட்டு அவர்கிட்ட தெரியாமல் அவங்க சொல்லிடும் அதுக்கு அவ்வளோ திட்டு திட்டினர் யாரும் கேட்டால் கேரவன் சொன்னி இன்னைக்கு போய் ஒரு ஷூட்டிங் பண்ணிங்கன்னா ஷூட்டிங் அங்கே நடக்குதுன்னா ஒரு கிலோமீட்டர் கேரவன் ட்ரெயின் மாதிரி நிற்கும் அவ்வளோ பேருக்கு கேரவன் இருக்கிற இடத்துல அன்னைக்கு ஒரு நாள் கூட கேரவன் யூஸ் பண்ணதே கிடையாது ஒரு நாள் யூஸ் பண்ண அவர்கிட்ட கேட்காம நான் தான் சொன்னேன் காஸ்ட்யூம் சேஞ்ச் பண்ணணும் க்ரௌடு வரும் உள்ளே வந்தால் அவங்க அவர் அங்கே வந்தாவே இங்கே பட்டாசு வடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க ஸோ அதனால் நீங்கள் வந்து கேரவன்ல இருங்கன்னா ஒத்துக்கவே மாட்டேன்ட்டு கேரவன் ஆக்சுவலி அன்னைக்கு சும்மாதான் இருந்துச்சு அதுலேயும் சேர் கூட இப்படி சாயிற மாதிரி சேர் மாட்டேன் ஒர்க் பண்ண சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும் நான் சொல்றது ஒரு புள்ளி கூட போய் கிடையாது மிகைப்படுத்தவும் கிடையாது ஒரு ஒரு ஸ்டூலில் உட்காந்துருப்பார் பின்னாடி சாய மாட்டார் பின்னாடி கூட அப்படியே உட்காந்துருப்பார் அப்படியே உட்காந்துட்டு யார் யார் என்ன பண்ணுறா அதை மட்டும்தான் பார்த்துக்கிட்டே இருப்பார் விறுவிறு விறு விறுவிறு வேலை நடக்கும் மற்றவங்க என்ன வேலை பார்க்குறாங்க வேகமாக வேலை நடக்குதா என்ன சாப்பிட்றாங்கன்றது மொத்தமாக ஒரு ஒரு அப்படி ஒரு நெட்ஒர்க் மாதிரி வச்சுக்கிட்டு எல்லாரோட கேரையும் எடுத்துக்கிறவர் அவர் ஈவன் டயலாக்லாம் உங்களுக்கு வந்து தெரியாது ரமணால வந்து எந்த டைலாக்குமே நான் ரெண்டு டேக் மேலே போனதே கிடையாது எந்த டைலாக்குமே ரெண்டு டேக் மேலே நான் போனதே கிடையாது கேப்டன் மேடல் அப்படி பேசுவார் இப்படி பேசுவார் என்ன எதுன்னு அன்னைக்கு நான் பார்த்தப்ப நீங்கள் வந்து அந்த சீஃப் மினிஸ்டர் அந்த ஒரு லிஸ்ட்டு சொல்லுவார் தமிழ்நாட்டோட லிஸ்ட் அந்த புள்ளி விவரம்லாம் சொல்லுவார் ரெண்டு டேக் போச்சு அதோட கேமரா வந்து கரெக்டாக செட்டில் ஆகலை அதனால ரெண்டாவது டேக் போச்சு ஆனால் அந்த ஃபுல் நம்ம டயலாக் கூட நம்ம சொல்லலாம் நம்பர் சொல்றது ரொம்ப கஷ்டம் தமிழ்நாட்டில் இத்தனை ஹாஸ்பிட்டல் இத்தனை போலீஸு இத்தனை பெட்டு இத்தனை பேஷண்ட்டு ஓட்டுரிமை இருக்கிறவங்க ஆம்பளை பொம்பளை சொல்ல அந்த நம்பர் சொல்கிற நம்ம வந்து ஒவ்வொரு இடையும் போய் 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 செக் பண்ணி எழுதிடலாம் நம்பர் எழுதுறது ஈஸி என்னால் சொல்ல முடியாது ஒரு ஒரு அப்படியே ஃபுல்லாக பண்ணிவிட்டு டைலாக் எடுத்தார் இது மட்டும் எனக்கு ரெண்டு நாள் முன்னாடி டைலாக் கொடுத்துருன்னு சொன்னார் ரெண்டு நாள் முன்னாடி டைலாக் சொன்னால் ஃபுல்லாக பண்ணார் ரெண்டே டேக்கு ரெண்டு டேக்கில் ஒரு சிங்கிள் ஷாட் சிங்கிள் ஷாட் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படியே ட்ராலி ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும் சிங்கிள் ஷாட்டில் முடித்தார் டைலாக் ஆகட்டும் நடிப்பாகட்டும் ஃபைட் ஆகட்டும் அவருக்கு ஈடு இணை யாருமே கிடையாது கதர் சட்டையாலும் காக்கி சட்டையிலும் அப்படி ஒரு அழகுனை இந்த தமிழ்நாடுக்கு முன்னாடி பார்த்துருக்கா நல்லா யோசிச்சு பாருங்க நீ கதர் சட்டையில் போட்டு வந்த அந்த அழகு அப்படி பாக்குறதுக்கு கண்ணு பத்தாது காக்கி திரிசை அந்த போலீஸ் யூனிஃபார்ம் பார்த்தா அந்த கம்பீரத்தை பார்க்கறதுக்கு கண்ணுக்கு பத்தாது அப்படி ஒரு ஒன்னு இருக்கும் ஒரு ரியல் போலீஸ் கூட நம்ம இந்த மாதிரி வரணும்டா அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிற உருவம் தான் கேப்டன் நிறைய பண்ணார் அதுக்கப்புறம் என்னுடைய திருமணத்துக்கும் வந்தார் ஏன் இப்படி சும்மா மொட்டை சுற்றிட்டு இருக்க முதல்ல கல்யாணத்தை முடி உடனே குழந்தை பெற்றுருன்னு சொல்லி யார் எந்த ஹீரோ அப்படி சொல்லுவாங்க யோசிச்சு பாருங்க படம் நடித்தா அதுக்கப்புறம் நம்பரை டெலிட் பண்ணி அடுத்த படம் கிட்டு திருப்பி ஒர்க் பண்ணாதான் திருப்பி நம்பரே சேவ் பண்ணுறேன் இந்த உலகத்தில் அவன் என்ன பண்ணுறான் என்ன பண்ணுற இப்படின்னு வந்து என் கல்யாணத்து வரைக்கும் வந்து சிரமம் எவ்வளோ சிரமம் இங்கேருந்து இங்கே செங்கல்பட்டு தாண்டும் போதிலேருந்தே வண்டி டிராஃபிக் ஜாக ஆரம்பிச்சிருச்சு கிட்டத்தட்ட ஒரு செவன் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே தொண்டர்கள் தான்

என் வாழ்க்கையில் வந்து நான் ஒரு வருஷத்தை அவரோட கழிச்சுருக்கேன் போது அந்த ஒவ்வொரு நினைவுகளும் என் வாழ்க்கையில் எப்பயுமே எதிரொலிச்சிக்கிட்டு இருக்கும் அவர் குரல் எப்பயுமே என் காதில் கேட்டுக்கிட்டே போது எனக்கு ரொம்ப அதை அதை விட ஒரு பெருமை என்ன இருக்க முடியும் அப்படி ஒரு மாமனிதர் நம்ம மண்ணில் இருக்கு இருந்தார் ஒரு பெரிய நம்ம வாழ்க்கையில் எப்பயுமே நம்ம கடவுள் வந்து எப்பயோ ஒரு ஒரு வழிவு வந்து நமக்கு என்றைக்குமே ஒரு ஒரு இழப்பையும் ஒரு பிரிவையும் நமக்கு வந்து யாராலையுமே ஈடு செய்ய முடியாது எந்த மருந்தாலும் அதற்கு ஒரு ஆற வைக்கவும் முடியாதுன்றது வந்து கேப்டனுடைய இழப்பு இருந்தாலும் கேப்டன் ஒரு அற்புதமான ரெண்டு சிங்க குட்டிகளை கொடுத்துருக்காரு கேப்டன் வந்து எல்லாருக்கும் எல்லாமே கொடுத்துருக்காரு ஆனா யாருக்குமே கொடுக்காத ஒன்னே ஒன்று இந்த படத்தோட ஹீரோ கொடுத்துருக்காரு அவருடைய ரெண்டு கண்கள் அந்த கண்ணு போதும் கேப்டன் பார்க்குற மாதிரி அப்படியே இருக்கு எவ்வளோ பேருக்கு இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்காரு ஆர் மாதிரி சார் மாதிரி ஒரு வில்லேஜ் படத்தில் நடிப்பார் அந்த பக்கம் பார்த்தா ஆர்மியோட ஃபைட் பண்ணிட்டு இருப்பாரு ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டோட இன்னும் அடையார் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் அந்த டைமில் வந்து அவ்வளோ இன்னைக்கு இருக்கு விஸ்காம் அவ்வளோ இருக்கு அன்னைக்கு டைம்ல அடையார் ஃபிலிம் இன்ஸ்டியூட் வந்து உள்ளே வந்தது ஆபாவனன் சார் சொல்லுமணி சார் உதயகுமார் சார் அவ்வளோ பேர் இன்ஸ்டியூட்டில் அந்த டிஎஃப்டிலேருந்து வெளில வந்ததுக்கு எல்லாமே ஒரே காரணம் வந்து கேப்டன் அவர்கள் தான் இன்னைக்கு வந்து நடிகர் சங்கம் மாவட்டம் எவ்வளோ பேர் உருவாக்கியிருக்காரு அவர் வீட்டிலேருந்து ஒரு பையன் வந்து நம்ம இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்காருன்னும் போது நம்ம வந்து ரெண்டு கையை விரிச்சு அவருடைய வாரி அணைச்சிக்கணும் அவரை அது வந்து அவர் சொன்ன மாதிரி இது கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்குன்னு சொன்னார் என்ன செய்யறதுக்கு எங்களுக்கு கடமை இருக்குங்கிறது தான் உண்மை அதனால பத்திரிகை நண்பர்கள் ஒரு ரெண்டு மூணு படத்துக்கு அவர் படங்கள்ல நல்லதை மட்டும் எழுதுங்க நம்ம அதுக்கப்புறம் நம்ம அவரு கரெக்டா பாத்துக்கலாம் ஆனா அந்த ஃபர்ஸ்ட் என்கரேஜ் பண்ண வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ பேர் என்ன மாதிரி எவ்வளோ பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க எவ்வளோ பேர் எத்தனையோ வயிறுகள் இன்னமும் சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு அவர் காரணமாக இருந்திருக்காரு அதனால் அவருக்கா இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை நம்ம கொடுக்கணும் அது அடையும் ரொம்ப பிரம் பிரமாதமாக இருக்கார் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் எப்படி இவருக்கு கட் அவுட் வைப்பாங்கன்னு நான் ஆச்சரியப்படுறேன் ஏன்னா இவரே கட் அவுட் மாதிரி இருக்காரு இவ்வளோ ஒரு கம்பீரமான ஒரு கதாநாயகன் தமிழ் சினிமா கிடச்சிருக்காரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வளர்ந்து வாங்க ரமணா டூ எடுப்போம் திருப்பியும் வந்து நம்ம கேப்டனை வந்து நம்ம காட்டுவோம் இந்த படம் ரொம்ப அற்புதமா இருக்கு யானை யானை வச்சு பண்ணிருக்காரு யானையும் ஒரு சிங்கம் நடித்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு பார்க்கும்போது கள்ளையர்லையும் கேப்டன் அவர்கள் வந்து யானையோட நடிச்சார் அப்போ ஒரு இன்டர்வியூக்குள்ள நான் படித்தேன் ஞாபகம் இருக்கு நான் வந்து யானை வந்து அப்படியே ஒரு குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணுது நானே ஒரு யானை வாங்கலான்னு இருக்கேன் அப்படின்னு ஏதோ ஒரு இன்டர்வியூவில் அவர் சொன்னது மாதிரி நான் படித்த ஞாபகம் இருக்குது அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப கடினமான உழைப்பாளி சேலத்துலேருந்து ஒரு இதுலேயும் நான் பத்திரிகையில் படித்தேன் சேலத்துலேருந்து ஊட்டிக்கு பைக்கில் ஷூட்டிங்க்கு போனார் அப்படின்லாம் நான் படிச்சிருக்கேன் அவ்வளோ கடுமையான உழைப்பாளி உழவன் மகன் படத்தில் வந்து ஏவிஎம் ஸ்டுடியோவில் ரெண்டு ஃப்ளோரில் வந்து ஒரு ஃப்ளோரில் வந்து ஃபைட் எடுத்துட்டு இருக்காங்க ரிலீஸ் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு ஒரு ஒரு ஃப்ளோரில் வந்து ஃபைட் எடுத்துகிட்டு இருக்காங்க இன்னொரு படத்தை இன்னொரு ஃப்ளோரில் வந்து சாங் எடுத்துட்டு இருக்காங்க ஸோ இங்கே ஒரு யூனிட் இங்கே ஒரு யூனிட் இருக்குது இங்கே இங்கே ஃபைட் பண்ணுறாரு அங்கே போய் சாங் நடிச்சுட்டு வரார் ரெண்டு பேர் மாற்றி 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 ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் கூட நடித்தவங்க ராதா இவங்க எல்லாமே மயங்கி விழுந்துட்டாங்களாம் அப்பவும் ஹார்ட் ஒர்க் பண்ண ஒரு அற்புதமான ஒரு ஸோ கேப்டன் வந்து எல்லாத்துலேயுமே ஒரு நூறு மார்க் வாங்கின ஒரு உழைப்புலேயும் சரி நீங்கள் வந்து கேப்டனை வந்து வீட்டில் பார்த்துருப்பீங்க நாங்கள் பக்கத்தில் செட்டிலே பார்த்துருக்கோம் அவரளவுக்கு நீங்களும் கடினமாக உழைக்கணும் அதே அளவுக்கு புகழ் கொடுக்கறதுக்கு தவிரும் மக்களும் ரெடியாக இருக்காங்க எல்லாரும் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லணும் நீங்களும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் இந்த படத்தோட இயக்குனர் ஒளிப்பதிவாளர் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கீங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லி நான் இறைவனையும் கேப்டன் அவர்களையும் வேண்டிக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்